வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நம்ம மறுபடியும் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல்வியை பற்றி தான் பார்க்க போகிறோம். கல்வியில் 10ஆம் வகுப்பில் சுமார் 492 மதிப்பெண்கள் 2 மாணவிகள் எடுத்திருக்கிறாங்க சைதாப்பேட்டை கார்ப்பரேஷன் பள்ளியிலேருந்து. அதன் பின்னணி செய்திகள் என்ன, அதை பற்றிய விவரங்கள் என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கி விரிவாக பார்க்கலாம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, பார்ப்பனர்களுக்கு வந்து நம்ம படித்தாலே ஆகாது, புலம்பி தீத்துருவாங்க அப்படின்னு. செஞ்சி பக்கத்தில் ஒரு அரசு பள்ளியில் 167 மாணவர்கள் வேதியியல் பாடத்தில் 100க்கு 100 வாங்கியிருக்காங்க அப்படின்னு அந்த விஷயத்தை பற்றி நம்ம வீடியோ போட்டப்போ அதுக்கு வந்து திருப்பதி நாராயணன் வந்து இவங்க கல்வியை வச்சு விளையாடிட்டு இருக்காங்க, காமெடி பண்ணுறாங்க, அது எப்படி இவ்வளோ பேர் வாங்க முடியும் அப்படின்லாம் புலம்பிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு இங்கே நம்ம குரூப்பும் வந்து கீழே வந்து உடனே கமெண்ட் போட்டாங்க, தேர்வில் ஊழலா, கேள்வித்தாள் கசிந்ததா அப்படின்னு. நம்ம என்கிட்ட உடனே டேட்டா இல்லை. ஆனால் நமது கல்வித்துறை அமைச்சர் இருக்கார்ல, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ், அவர் தெளிவாக சொல்லிட்டார், ஏங்க இந்த வருஷம் வாங்கியிருக்காங்கன்றதை மட்டும் நீங்கள் போடுறீங்களே, இதுக்கு போன வருஷம் அந்த பகுதி அந்த பள்ளியில் எவ்வளோ மார்க் வாங்கினாங்க, அதுக்கு முந்தின வருஷம் எவ்வளோ வாங்கினாங்க, அதுக்கு முந்தின வருஷம் எவ்வளோ வாங்கினாங்கன்ற ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்களா, எல்லா ஆண்டுகளுமே அந்த வேதியியல் துறையில் அந்த பள்ளி மாணவர்கள் அரசு பள்ளியாக இருந்தாலும் பெரிய அளவில் எல்லாருமே சக்ஸஸ் ரேட் காமிச்சிருக்காங்க. அப்படின்றப்போ நீங்கள் எப்படி தேர்வு முறையை குறை சொல்லுவீங்க? அப்போ கடந்த 5 வருஷமாகவே அந்த பகுதியில் மட்டும் தேர்வில் ஊழல் நடக்குதா? இது என்ன பீகாரா? பீகாரில் தான் புக்கை வச்சு எழுதிட்டு இருக்காங்க. புக்கை வச்சு எதை எழுதுறாங்க? யூபிஎஸ்சி எக்ஸாம்லாம் எழுதிட்டு இருக்காங்க. அப்படி தான் அவங்கெல்லாம் வராங்க போல இருக்குது. அதுவும் அதான் பார்த்துருக்கோமே, ஒரு கோர்ட்டில் வந்து ஜட்ஜி ஐயாவே கேட்குறாரு, நீங்கள் ஐஏஎஸ் ஆஃபீஸர் தானே, இங்கிலீஷில் பேச மாட்டீங்களா அப்படின்னு. அவன் பேசுகிற இங்கிலீஷை கேட்டு நீ பேசாமல் ஹிந்தியில் பேசு அப்படின்னு சொல்லிட்டாரு அவர். அந்த ரேஞ்சில் இருக்குது. ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தால் கூட ஆங்கிலம் கூட அவனுக்கு ஒழுங்காக பேச தெரிய மாட்டேங்குது.
அப்போனா நம்ம கல்வி முறையை குறை சொல்கிறதுக்கு மட்டும் வந்துட்டாங்க. இதில் உத்தரப்பிரதேசத்தில் கல்வி எவ்வளோ தெரியுமா? நான் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பையன் ரீசெண்டாக ஒரு கிராமத்தில், அந்த கிராமத்துலேயே முதல் முறையாக 10th pass பண்ணியிருக்கான்னு வருது செய்தி. அதுக்கு அந்த பகுதி அந்த மாவட்ட கலெக்டர்லாம் நேராக வந்து பாராட்டினாருன்னு வருது. அதெல்லாம் பேச மாட்டாங்க. இப்போ இந்த மாணவிகள் இதுக்கு வருவோம். இவங்க இந்த மாணவிகள்லாம் வந்து முதல்ல தனியார் பள்ளியில் தான் படிச்சிருக்காங்க 5ஆம் கிளாஸ் வரை. அதன் பிறகு பாவம் அவங்களுக்கு என்ன குடும்ப சூழலாக என்னன்னு தெரியல, அதை பற்றி விவரம் தெரியல. கொரோனா அப்படின்றதுனால வேறு நாங்கள் வந்து அரசு பள்ளிக்கு வந்துட்டோம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறாங்க. 492 மார்க் வாங்கியிருக்காங்க. 2 சென்டம், சயின்ஸில் சென்டம், சோஷியல் சயின்ஸில் சென்டம். அப்போ யோசிச்சு பாருங்கள், அந்த பொண்ணு வந்து சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வைப்பாங்க, அந்த ஸ்பெஷல் கிளாஸில் ஆசிரியர்கள் ஸ்நாக்ஸ் எல்லாம் அவங்க காசு போட்டு வாங்கி தருவாங்க, அவங்க கை காசு போட்டு வாங்கி தருவாங்கன்னு சொல்கிறாங்க. இது எனக்கு ஆச்சரியமாக இல்லை. ஏன்னா என்னுடைய பையனும் அரசு பள்ளியில் தான் படிக்கிறான். கேகே நகரில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி. அது ஆக்சுவலாக கேகே நகர் அரசு பள்ளின்னு பேர் போட்டிருக்காது, எம்ஜிஆர் நகர் அரசு பள்ளின்னு தான் பேர் போட்டிருக்கோம். அரசு பள்ளியிலே ரெண்டு ரெண்டு இருக்குங்க. ஒன்று வந்து தமிழக அரசு நடத்துறது, சென்னையில் வந்து கார்ப்பரேஷன் நடத்தக்கூடிய பள்ளின்னு ஒன்று இருக்குது. என் பையன் படிக்கிற ஸ்கூலுக்கு பின் சைடில் பார்த்தீங்கன்னா சென்னை கார்ப்பரேஷன் ஸ்கூல்னே பேர், அதுக்கு பேர். இது தமிழ்நாடு அரசு பள்ளி. இந்த ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா என் பையன் வந்து டெய்லி காலையில் இந்த ரன்னிங்காக போவான் கோச்சிங்க்கு. போகும்போது அவங்க பிடி மாஸ்டர் இருக்கார் பார்த்தீங்களா, 1 கிலோ இந்த சுண்டல் இருக்குல்ல, அதை நைட்டு ஊற வச்சு காலையில் எந்திரிச்சு அதை குக்கரில் வேக வச்சு அதை வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வருவாராம். இந்த ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கல்ல இந்த பசங்க, ஒரு 10 பசங்களை வர சொல்லியிருப்பார். அந்த 10 பசங்களுக்கும் காலையில் எனர்ஜிக்காக அந்த கொண்டக்கடலைன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கொண்டக்கடலை கொண்டாந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாராம் ஒரு நாள் விடாமல். இதை நான் கேட்டு ஆச்சரியப்பட்டிருக்கேன். அந்த ஆசிரியரோட அந்த டெடிக்கேஷனை பாருங்கள். அவர் காலையில் 5 மணிக்கு அவர் கிளம்பி வரணும்னு எந்த அவசியம் இருக்குது? இவங்க என்ன சொல்லுவாங்க, அது ஏங்க கவர்மெண்ட்டு ஸ்கூல்னால் எல்லாம் ஓபி அடிப்பாங்க அப்படின்றாங்க உடனே. ஏன் அப்படி சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இவங்களுக்கு ஒரு சாதி வெறி. அந்த சாதி வெறியின் வெளிப்பாடு தான் ஏழை பிள்ளைங்க படிக்கிற இடம் அப்படின்னாலே அது கீழ் சாதிக்காரன் படிக்கிற பள்ளிக்கூடமாக இருக்கும், அங்கே கொண்டு போய் என் பிள்ளைய சேர்க்கணுமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் இவங்க சேர்க்கறது கிடையாது. ஆனால் கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, தனியார் பள்ளியில் தரம் கிடையாது, அங்கே நல்லா சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, வாத்தியாரெலாம் ஓபி அடிப்பாங்க. எங்கே ஓபி அடிப்பாங்க? என் பையன் ஸ்கூலில் தான் சொல்கிறேனே, ஒவ்வொரு வருஷமும் புது வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம நம்பரை சேர்த்துட்றாங்க. ஒரு நாள் பையன் வரல ஸ்கூலுக்கு அப்படின்னா கூட உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுறாங்க, என்னாச்சு உங்கள் பையன் ஏன் வரல, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா, இல்லை உங்கள்கிட்ட சொல்லாமல் கட்டடிச்சு போயிருக்கானான்ற ரேஞ்சுக்கு அவங்களே நேராக உடனடியாக என்கொயரி. நாங்கள்லாம் படித்த காலத்தில் வந்து மார்க் ஷீட்டை கொண்டு போய் வீட்டில் காட்டுறதுக்கே பயந்துட்டு ஒரு வாரம் ஒழிச்சு வச்சுட்டு இருப்போம். இப்போ அந்த பிரச்சனையெல்லாம் கிடையாது. மார்க் ஷீட்டு மார்க்கை மட்டும் கையில் கொடுப்பாங்க. ரேங்க் கார்டுக்கு நேராக ஸ்கூலுக்கு வாங்கன்றாங்க. நேராக நம்ம ஸ்கூலில் போய் பார்த்து தான் ரேங்க் கார்டை வாங்கி நம்ம பெற்றோர் கையில் தான் நேராகவே கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து சீரியஸாக ஒர்க் பண்ணுறாங்க. டெய்லி சாயங்காலம் அந்த உயர் வகுப்புகள் இருக்குல்ல, 10, 11, 12, அந்த வகுப்பை சார்ந்த ஆசிரியர்கள் யாரெல்லாம் கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் பின்தங்கி இருக்காங்களோ அந்த மாணவர்களை பூரா சாயங்காலத்துக்கு மேலே உட்கார வச்சு தனியாக கிளாஸ் எடுக்கிறாங்க. எந்த எக்ஸ்ட்ரா காசும் கிடையாது. தனியார் பள்ளியில் பார்த்தீங்கன்னா எது உளுந்தா காசு, உக்காந்தா காசு, நின்னா காசு. அங்கன்னா அங்கே வேறு என்ன தெரியுமா பண்ணுவாங்க, தனியார் பள்ளிகளில் ரெண்டாக பிரிச்சுருவாங்க. ஸ்லோ லேர்னர்ஸ் ஒரு குரூப்பு. ஏன் ஸ்லோ லேர்னர்ஸ்னால் அவங்க மெதுவாக தான் படிப்பாங்க, அதனால அவங்களுக்கு வேறு கொஸ்டின் பேப்பரு, மற்ற மாணவர்களுக்கு வேறு கொஸ்டின் பேப்பர். அதாவது ஒரு கிளாஸ்க்குள்ளேயே ரெண்டாக பிரிச்சிடுறதுங்க. 70 மார்க் மேலே வாங்குற பசங்க, 60 மார்க் மேலே வாங்குற பசங்கள்லாம் வந்து நார்மல் ஸ்டூடெண்ட்டு. 50க்கு கீழே வாங்குற பசங்கள்லாம் இருப்பாங்களா, அவங்களாம் ஸ்லோ லேர்னர்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வேறு கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறது. ஒருத்தனுக்கு தேர்வு எழுத முடியலன்னா அவனுக்கு அந்த பாடத்தை சொல்லிக் கொடுக்கறது சரியான முறையாக இருக்குமா? அதை விட்டுட்டு அவனுக்கு எளிமையான கேள்வி அவனுக்கு கொடுத்துட்றேன், அதை வச்சு அவனையும் பாஸ் பண்ணிடுறேன்னு சொல்கிறது எப்படி இருக்கும்? அதாவது நீங்கள் வந்து போய் 1 லட்ச ரூபா பணத்தையும் கட்டி உங்கள் புள்ள மக்கு, அதுக்கு பதிலாக நான் வேறு அவனுக்கு ஈஸியாக கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறேன்னு அந்த ஸ்கூல் டீச்சர் சொல்கிறாங்க. உண்மையிலே மக்கு யார் தெரியுமா? அந்த தனியார் பள்ளிகளில் வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்கள் தான். அவர்களுக்கு அரசு பள்ளியில் வேலை கிடைக்கலன்றதுனால தான் தனியார் பள்ளிக்கு வந்திருக்காங்க. தனியார் பள்ளியில் அதிகபட்சமாக ஒரு தலைமை ஆசிரியருக்கே எவ்வளோங்க சம்பளம் இருக்கும்? 30,000 35,000 இருக்கும். ஆனால் அரசு பள்ளியில் புதுசாக சேர்ற ஒரு ஆசிரியருக்கே 40,000 ரூபா சம்பளம் இருக்கும். சம்பளமே 40,000லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகி அதுக்கு மேலே தான் போகும். தனியார் பள்ளியில் அதிகபட்ச சம்பளமே 35,000 ரூபாய்க்கு மேலே இருக்காது. ஆனால் உங்கள்கிட்ட வாங்குற ஃபீஸு 2 லட்சம் வாங்குவாங்க. ஆனால் நீங்கள் ஃபீஸையும் கட்டிவிட்டு என் புள்ள பெரிய ஸ்கூலில் படிக்கிறான்னு இருப்பீங்க. அது கிடையாது. படிக்கிற புள்ள படிப்பதற்கு எப்படி, என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும்னு அந்த ஆசிரியர்கள் டெடிக்கேட்டடாக சொல்லிக் கொடுக்கும்போது எந்த மாணவர்களாக இருந்தாலும் படிப்பாங்க. இப்போ என் பையன் படித்த ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா 99% பாஸ் பண்ணியிருக்காங்க. 99%னா நல்லா யோசிச்சு பாருங்கள். மொத்தம் 5 செக்ஷன் இருக்காங்க. ஒரு செக்ஷனுக்கு 40 பசங்க, மொத்தம் 200 பசங்களில் 2 பேர் தான் ஃபெயில் ஆகிருக்காங்க. 2 பேரும் ஒரு ஒரு பாடத்தில் தான் ஃபெயில் ஆகிருக்காங்க. 5 பாடத்துலலாம் ஃபெயில் ஆகலை. ரெண்டே ரெண்டு மாணவர்கள் ஒரே ஒரு பாடத்தில் ஃபெயில் ஆகிருக்காங்க. அதை இப்போ துணைத் தேர்வு வைப்பாங்க, அந்த துணைத் தேர்வு எழுதி பாஸ் பண்ணிடுவாங்க. அப்போ யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு தரமான உண்மையான தரமான கல்வி வேற ஒரு இடத்துல இருக்குது. அதை விட்டுட்டு மாயையில் சிக்கிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாணவிகள் அவங்க கொடுத்த பேட்டி எடுத்து படித்து பாருங்க. நான் சொல்கிறத விட்டுருங்க, அந்த மாணவிகள் நேரடியாக சொல்கிறத கேளுங்க. உங்களுக்கு இந்த அரசு ஊழியர்கள் பூரா ஓப்பி அடிக்கிறாங்கன்னு சொல்கிறதுக்கு காரணமே என்ன தெரியுமா? உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கலன்ற வைத்தறிச்சல் தான். முக்காவாசி இந்த அரசு ஊழியர்கள், அரசு தரக்கூடிய சேவைகள், இது எல்லாத்தையுமே மட்டம் தட்டி பேசுகிறவங்க பூரா யார் தெரியுங்களா? அந்த அரசு வேலை எனக்கு கிடைக்கலன்ற அப்படின்ற வைத்தறிச்சல் இருக்கிறவன் தான் பேசுறது.
அந்த வயித்தெரிச்சலில் என் பிள்ளைய நான் ஒஸ்தியான இடத்துல சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிறது. அந்த பிள்ளைங்க அந்த பாடத்தை தாண்டி எதுவுமே அதுங்களுக்கு தெரியாது. அரசு பள்ளிகளில் தான் பார்த்தீங்கன்னா கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, விளையாட்டு போட்டி, ஓட்டப்பந்தயம், அது இதுன்னு பல விஷயங்கள்ல அந்த குழந்தைங்களை ஈடுபடுத்துகிறாங்க. இப்போ புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அரசு பள்ளியில் மாணவர்கள் போதைப் பொருள் பயன்படுத்துகிறாங்க. ஒன்றும் இல்லைன்னா நேராக தூக்கி ஒரே அடியாக அடிச்சிடுறது. போதைப் பொருள் பயன்படுத்துகிற பள்ளியில் தான் வந்து 99% பாஸ் பண்ணுறாங்களா? கேள்வி கேட்கணும்ல. ஏன்னா இப்போ என் மகனுக்கு பாடம் எடுக்கிற ஆசிரியராக இருக்கட்டும், இல்லை இப்போ நான் 492 மார்க் வாங்கின அந்த மாணவிக்கு பாடம் எடுக்கிற ஆசிரியராக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் சம்பளமே மினிமம் 50,000 ரூபாய் மாதம். அப்போ அவங்களுக்கு அந்த பணப்பிரச்சனை, பணத்தோட தேவை, அதோட ப்ரெஷரே மண்டையில் இருக்காது. ஒரு 10,000 ரூபாய் இன்றைக்கி தேதியில் சென்னை சிட்டிக்குள்ளே நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு பள்ளியில் 10,000 ரூபாய் வாங்கக்கூடிய ஒரு ஆசிரியை அந்த 10,000 ரூபாயை வச்சுட்டு என்ன பண்ணிவிடுவாங்க? என்ன பண்ண முடியும்னு யோசிச்சு பாருங்க. பார்க்க வேணால் டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு டீசெண்டாக போயிட்டு வரேன்னு சொல்லிடலாம். எங்கள் வீட்டில் ஒரு மேடு ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க மொத்தம் 3 வீட்டில் ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு வீட்டுக்கு 3000 ரூபா வாங்குறாங்க. அப்போது அந்த ஆசிரியை வாங்குகிற சம்பளத்தை விட இவங்க அதிகமாக வாங்குறாங்க. ஏன்னா பகலில் வந்து வேறு ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறாங்க. இந்த மற்ற 3 வீடுகள் வந்து ஒன்று காலையில் 6 மணிக்கு முன்னாடி போய் வேலை பார்த்துருவாங்க, இல்லைன்னா சாயங்காலம் 6 மணிக்கு அப்புறம் தான் போய் வேலை பார்ப்பாங்க. அப்போது வீட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு மேடு கூட ஒரு முதுகலை பட்டம் வாங்கிட்டு தனியார் பள்ளியில் வேலை பார்க்குற அந்த ஆசிரியை வாங்குகிற சம்பளம் கம்மி. அப்போ அந்த ஆசிரியைக்கு என்ன மென்டல் ப்ரெஷர் இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். ஒரு நாளைக்கு 8 கிளாஸ் எடுக்க சொல்லுவாங்க. காலையில் 4 வகுப்பு, மத்தியானம் 4 வகுப்பு, டயர்ட் ஆயிடுவாங்க. அரசு பள்ளியில் அப்படி கிடையாது, 5 வகுப்பு தான் எடுப்பாங்க. மிச்சம் 3 வகுப்பு வந்து அவங்களுக்கு ஃப்ரீ டைம் கொடுத்துருவாங்க. அந்த ஃப்ரீ டைம் இருந்தால் தான் அவங்க அடுத்த கிளாஸுக்கு ப்ரிப்பேர் பண்ண முடியும். இப்போ நான் உங்களுக்கு 10 நிமிஷம் ஒரு வீடியோ பேசுகிறேன்னா டக்குன்னு பேசிட முடியுமா? அப்படின்னு வாயில் வந்ததெல்லாம் பேச முடியுமா? முடியாது. அதுக்கு நான் முதல்ல தயாரிக்கணும். அப்போ ஒரு 10 நிமிட வீடியோக்கே நான் தயாரிச்சுட்டு தான் வந்து பேச முடியும்னா, ஒரு 3/4 மணி நேரம் எடுக்க வேண்டிய வகுப்புக்கு அந்த ஆசிரியைக்கு எங்கே தயாரிக்கிறதுக்கு நேரம் இருக்கும்? காலைல வந்தோடனே முதல் கிளாஸ், அது முடித்தோடனே அடுத்த கிளாஸ், அது முடித்தோடனே அடுத்த கிளாஸ், அது இப்படியே போனாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? போன உடனே கொஸ்டின் ஆன்சர் போர்டில் எழுதி போட்டு எல்லாம் பார்த்து எழுதுன்னு சொல்லிட்டு உட்காந்துருவாங்க. அப்போ உண்மையிலே அவங்க ஓபி அடிக்கிறாங்கன்னு சொல்ல வரலங்க. ஒரு அளவுக்கு தான் ஒரு ஆளால் வேலை செய்ய முடியும். எவ்வளோ தான் வேலை செய்வாங்க? புரியுதா? ஸோ நிதர்சன உண்மையை புரிஞ்சுக்கிங்க. தனியார் பள்ளியில் வெறும் மதிப்பெண் வாங்கும் எந்திரங்களாக மாணவர்களை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அரசு பள்ளியில் மதிப்பெண்ணும் வாங்குறாங்க, அதோடு சேர்த்து ஹோலிஸ்டிக்காக அவங்களுக்கு அவங்களோட வளர்ச்சிக்கு பார்க்குறாங்க. அவங்களுக்கு சரியான முறையில் உணவு கிடைக்குதா, அவங்களுக்கு ஃப்ரீ டைமில் விளையாடுறாங்களா? முதல்ல இந்த பிடி பீரியட்னா மேக்ஸ் கிளாஸ் அப்படின்னு வைக்கிறாங்களே, அதுவே எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? முதல்ல இது எத்தனை தனியார் பள்ளியில் பிடி கிளாஸில் போய் விளையாடுறதுக்கு இடம் இருக்குது சொல்லுங்கள்? எத்தனை தனியார் பள்ளியில் பிடி கிளாஸ்னு விட்டா அந்த கிளாஸில் போய் விளையாடுறதுக்கு எங்கே இடம் இருக்குதுன்னு சொல்லுங்கள்? அது கூட கிடையாது.
ஆனாலும் நாம் ஒரு முட்டாள்தனமான சிந்தனையோடு தனியார் பள்ளி தான் பெஸ்ட்டு பெஸ்ட்டுன்னு சொல்லிக்கிட்டே திரியிறோம். அது வேறு யாருக்கும் இடைஞ்சல்ல, நமக்கும் நம்ம குழந்தைங்களுக்கு தான் இடைஞ்சல்ன்றதையாவது புரிஞ்சுக்கிங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.